ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 60. பகவான் பகவானந்தே வனமாலி ஹலாயுதக ஆதித்யோ ஜோதிராதித்ய சகிஷ்ணுர்கதி சத்தமக. அளவற்ற பூர்ணமான ஐஸ்வர்யத்துடன் அளவற்ற பூர்ணமான தர்மத்தில் இருந்து கொண்டும் அளவற்ற முழுமையான புகழுடன் அளவற்ற முழுமையான வைராகியத்துடன் பூர்ணமான மோட்சத்தை தன்னிடம் வைத்துள்ளவர் ஸ்ரீ கிருஷ்ணனே பகவான். உலக ஐஸ்வர்யங்களை சம்பாதித்து தன்னையே பகவான் என்று சொல்லி கர்வப்படுபவர்களின் ஐஸ்வர்யங்களை பிடுங்குபவர் பகா. ஆனந்த ஸ்வரூபியாகவே இருப்பவர் ஆனந்தி. பஞ்சவர்ண நிற புஷ்பங்களாலான வைஜெயந்தி என்னும் வனமாலையை எக்காலமும் அணிந்திருப்பவர் வனமாலி. கலப்பையை ஏந்தி பலராமராக இருப்பவர் ஹலாயுதகா. அதிதிக்கும் கச்சிபருக்கும் மகனாக ஸ்ரீ வாமனனாக பிறந்தவர் ஆதித்யோ. சூரிய மண்டலத்தின் மத்தியில் சூரிய நாராயணனாக பிரகாசிப்பவர் ஜோதிகி ஆதித்யகா. பிருகுமுனிவர் தன் காலால் எட்டி உதைத்தும் தண்டிக்காமல் பொறுத்து கொண்டார். அபராதத்தை பொறுத்து கொள்பவர் சகிஷ்ணுகோ. அனைவருக்கும் உயர்ந்த கதியாயும் இருப்பவர் கதிசத்தமகா.